ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள அணுமின் நிலையத்தை குறிவைத்து உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளது. உக்ரைன் தாக்குதல் நடத்திய விடயத்தை ரஷ்ய அதிகாரிகளும் உறுதிப்படுத்தியுள்ளனர். ரஷ்யாவிடம் இருந்து உக்ரைன் சுதந்திரம் பெற்றதன் 34வது ஆண்டு சுதந்திர தினம் நேற்றைய தினம் கொண்டாடப்பட்டது. சுதந்திர தின நாளில் ரஷ்யாவின் மீது மிக பெரும் ஆளில்லா விமான தாக்குதலை உக்ரைன் முன்னெடுத்துள்ளது. உக்ரைன் இரவோடு இரவாக நடத்திய தாக்குதலில் சில எரிசக்தி அமைப்புகள் குறிவைக்கப்பட்டன. அணுமின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ உடனடியாக கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரப்பட்டதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உக்ரைன் நடத்திய தாக்குதலால் அணுமின் நிலையத்தின் மின்மாற்றியில் சேதம் ஏற்பட்டுள்ளது. எனினும் மனிதர்கள் எவருக்கும் பாதிப்புகள் இல்லை என ரஷ்ய தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இராணுவ நடவடிக்கையால் அணுமின் நிலையத்தின் டிரான்ஸ்பார்மர் தீப்பிடித்ததாக ஊடகங்களில் வெளியான செய்தியை அறிந்துள்ளோம். இது குறித்து தனியாக தகவல் கிடைக்கவில்லை. அனைத்து அணு நிலையங்களும் எல்லா நேரத்திலும் பாதுகாக்கப்பட வேண்டும் என ஐக்கிய நாடுகள் அணு கண்காணிப்பகம் குறிப்பிட்டுள்ளது. ரஷ்யா பெரிய அளவில் எண்ணெய் ஏற்றுமதிக்கு பயன்படுத்தும் லெனின்கிராட் பிராந்தியத்தில் உள்ள அஸ்ட்லுகா துறைமுகத்திலும் இந்த தாக்குதலால் தீ பரவியுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரத்தில் மட்டும் 95க்கும் மேற்பட்ட உக்ரைனின் ஆளில்லா விமானங்கள் ரஷ்ய பகுதிகளை நோக்கி வந்துள்ளன. இவற்றை எங்களின் வான் பாதுகாப்பு அமைப்பு வானிலேயே தாக்கி அழித்துள்ளது என ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.